நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்னங்க சொல்கிறீங்க? நாளைக்கே வெளியூர் போகணுமா? அப்போ இந்த தடவை நம்ம ஊருக்கு போக முடியாதா?
உன் வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுது வளரு. நானும் என்ன பண்றது, நமக்கு பிசினஸ் முக்கியம் இல்லை. நாம வச்சிருக்கிறது ரெண்டு பொண்ணுங்க. அந்த பொண்ணுங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கணுமா வேண்டாமா?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த தடவையாவது திருவிழாவுக்கு போகலாம், அம்மா அப்பா தங்கச்சி அக்கா எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இப்போ என்ன உனக்கு மாமா அத்தை கொழுந்தியா எல்லாரையும் பார்க்கணும், அவ்வளோதானே? நான் வரலன்னா என்ன, நீ பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வா.
என்னது, நீங்கள் இல்லாமல் நாங்கள் மட்டும் ஊருக்கு போகிறதா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது.
அட ஏன் வளரு இன்னும் பயந்துகிட்டு இருக்கேன்? முன்னாடி தான் பிள்ளைங்களா சின்ன பிள்ளைங்க கூட்டிட்டு போக பயமா இருக்குன்னு சொன்னேன். இப்போ அந்த பொண்ணுங்களே ஒரு குடும்பத்தை நடத்துற அளவுக்கு வந்துருச்சுங்க. இன்னுமே பயந்துட்டு இருப்பியா? போயிட்டு வா, நான் வரலன்னா என்ன?
அதுக்கு இல்லைங்க, நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம இந்த ஊருக்கு வந்தோம். நம்ம இந்த ஊருக்கு வந்தோம் ரொம்ப வருஷமாகி போச்சு. முத தடவையாக அதுக்கப்புறம் இப்போ ஊருக்கு போகிறோம். எல்லாரும் ஒன்றா போனால் நல்லா இருக்குமேன்னு நினச்சேன்.
அதுக்குன்னு நான் வரலன்னு ஊருக்கு போகாமலே இருந்துருவியா? பாவம் தானே அத்தை மாமாலாம், நம்ம வருவோன்னு எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. போயிட்டு வா வளரு.
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் இல்லாமல் எப்படி நாங்கள் மட்டும்?
முதல்ல நான் சொல்றதை கேளு. ஃபர்ஸ்ட் நீ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போ. மீட்டிங் சீக்கிரமே முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நானும் சீக்கிரமே ஊருக்கு வந்துருவேன், சரியா?
ம் சரிங்க. ஆர்த்தியும் பார்வதி நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னதுமே சரி நாங்களும் வரோம்னு சொன்னாங்க. ஆனால் கீர்த்தி மட்டும் என்னாலலாம் அங்கே வந்து இருக்க முடியாது, நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் அப்பாவோட இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா காலேஜுக்கு.
என்னது, கீர்த்தி ஊருக்கு வரலன்னு சொன்னாளா? என்ன சொல்ற? நானும் ஊருக்கு போயிருவேன், அவ மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறா?
தெரியலங்க. நானும் காலையிலே காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் அவள்கிட்ட, இது மாதிரி ஊருக்கு போகணும் கிளம்பு அப்படின்னு சொன்னதுக்கு என்னால் வர முடியாது, அந்த வில்லேஜ்லலாம் வந்து என்னால் இருக்க முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க, என்னை கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்கிற? ஊருக்கு போக போற, எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இரு.
இல்லைங்க, நீங்களும் கீர்த்தியும் இல்லாமல் நாங்கள் மட்டும்.
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு மீட்டிங்லாம் சீக்கிரமே முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நானும் ஊருக்கு வந்துருவேன். கீர்த்தியும் இப்போ உங்களோட கண்டிப்பா வருவா, சரியா?
அவள் தான் புடிவாதக்காரியாச்சே, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. இப்போ நீங்கள் சொன்னால் மட்டும் கேட்டுறவா போறா?
அதெல்லாம் பொறுமையா எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்குவா. கண்டிப்பா பாரு, அவளும் உங்க கூட ஊருக்கு வருவா.
அம்மா நாங்கள் வந்துட்டோம்.
இந்தா பிள்ளைகளும் வந்துருச்சு போல இருக்கே. சரி சரி, நீ போயிட்டு உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. பிள்ளைங்களையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லு. நான் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வரணும்ல.
இல்லைங்க, கீர்த்தி வரட்டும், அவள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறேன். அவள் வரலன்னா நான்லாம் ஊருக்கு போக மாட்டேன்.
அட அவ சின்ன பொண்ணு வளரு, அவளுக்கு நம்ம எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா. போ, நீ போய் உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை.
இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும். அப்பா எப்போ வந்தீங்க? காலையிலேருந்து எங்கே போனீங்க?
ஆஃபீஸில் ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்மா, அதனால தான் காலையில யார்ட்டுமே சொல்லாம போயிட்டேன்.
ம் சரிப்பா.
எங்க நீ மட்டும் வந்திருக்கா, ஆர்த்தியை காணும்?
நான் அவள் என் ஃப்ரெண்ட் ஷாரு எல்லாரும் ஒன்றா தான் ஷாப்பிங் போனோம். இந்தா வந்துட்டு தான் இருக்கா. அப்பா வந்துட்டீங்களா?
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வீட்டிலே இருக்க மாட்டேங்க, ரொம்ப பிஸி போல்.
ஆமா சாரு, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்க முடியல. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உங்க அப்பா நல்லா இருக்காரா?
எங்கள் அப்பாவுக்கு என்ன அங்கிள், நல்லா ஃப்ரீ பேட் மாதிரி சுற்றிட்டு திரியிறாரு, நல்லா இருக்கார். அம்மா என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்க?
அது வேற ஒன்றும் இல்லை ஆர்த்தி, என்னால் ஊருக்கு வர முடியாதுன்னு சொன்னேன். அதனால தான் உங்க அம்மா சோகமாக உட்காந்துருக்கா.
என்னப்பா சொல்கிறீங்க? அப்போ எங்களோட நீங்கள் ஊருக்கு வர முடியாதா?
இல்லை ஆர்த்தி, ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் வந்துருச்சு, கொஞ்சம் வெளியூர் போக வேண்டியது இருக்கு. நான் போயிட்டு சீக்கிரமே வந்துடுறேன், நீங்கள் எல்லாரும் போங்க.
ம் சரிப்பா, கண்டிப்பாக மீட்டிங் முடிஞ்சோடனே அங்கே வந்துடணும், சரியா?
கண்டிப்பா என் பிள்ளைங்களை விட்டு என்னால் இருக்க முடியுமா? மீட்டிங் முடிச்ச உடனே அங்கே வந்துடுவேன், சரியா? போகிற இடத்துல பார்த்து பத்திரமா இருக்கணும். எங்கே போனாலும் அம்மாட்ட சொல்லிட்டு தான் போகணும், சரியா?
ம் சரிப்பா.
ஏன்டா கீர்த்தி, உனக்கு அந்த ஊருக்கு போக பிடிக்கலையா? அம்மா காலையில கேட்டாலாம் ஊருக்கு போகணும்னு சொல்லி, அதுக்கு நீ வேண்டாம் நான் வரேன்னு சொன்னியா?
ஆமாப்பா, காலையில் அம்மா வந்து சொல்லும்போது எனக்கு போக பிடிக்கல, போகலன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஆர்த்தி வந்து சொன்னான் அந்த பிளேஸ்லாம் நல்லா இருக்கும்னு. சரி அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் நான் கிளம்பலான்னு இருக்கேன்.
என்ன கீர்த்தி சொல்ற? அப்ப நீயும் ஊருக்கு போறியா?
ம் ஆமாப்பா, நானும் போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலாம்.
சரி சரி, நீயும் ஊருக்கு வரேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லு. உங்க அம்மா நீ வரலன்னு தான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. பாவம், வந்ததுலேருந்து மூஞ்சி சோகமாக தான் இருக்கு.
மா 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 என்னை கொஞ்சம் திரும்பி பாருமா. மா இப்போ எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க? ம் நீயும் காலையிலேயே ஊருக்கு வரலன்னு சொல்லிட்ட. உங்கள் அப்பாவும் வேலை விஷயமா வெளியூர் போகிறாராம். நானும் ஆர்த்தியை மட்டும் போய் என்ன பண்ணுறது? அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன். அம்மா டைம் ஆயிடுச்சு, ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டியா? நைட் ஃப்ளைட்டுக்கு கன்ஃபார்ம் போகிறோம் தானே? என்னது போகிறோமா? அப்போ நீ எங்களோட வர்றியா? ஆமாம்மா, கண்டிப்பாக நானும் வரேன், உனக்காகத்தான். நம்ம ஊருக்கு போகலாம்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வராங்க. கீர்த்தி உண்மையை தான் சொல்கிறியா? விளாடாத கீர்த்தி, உண்மையுமே வர்றியா என்னோட? ஆமாம்மா உண்மையுமே நானும் வர்றேன். அதுக்காக தான் ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தோம். நைட்டு கண்டிப்பாக போகிறோம்ல? அதான் நீயும் வரேன்னு சொல்லிட்டியே, கண்டிப்பாக ஊருக்கு போகிறோம். ஆண்டி உங்கள் பொண்ணு வர்றான்னு சொன்னாக்களே என்னை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? நான் வரலாமா வேண்டாமா? அப்படிலாம் இல்லை சாரு, அவள் வரலன்னு சொன்னாக்களே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் உன்னைய கண்டுக்காம இருப்பேனா? நீயும் வா, உனக்கு இல்லாததா? ஓகே அங்கிள், நான் ஊருக்கு போகிறேன்னு எங்கள் வீட்டில் யார்ட்டையும் சொல்லுறேன். நான் போய் சொல்லிவிட்டு நைட் ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட் வந்துடுறேன். நீங்கள் எல்லோரும் அங்கே வந்துடுங்க. ஓகே?
சரி சாரு, வர முடிஞ்சா பாரு, இல்லைன்னா நானே வந்து உன்னை பிக் பண்ணிக்கிறேன். Okay?
I like you uncle, thank you. <laughs> அப்போ சரிங்க, நாங்கள் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் போய் பேக் பண்ணுறோம். நீங்கள் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடுங்க.
எப்பாடா, உங்க அம்மா மூஞ்சில ஊருக்கு போகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சிரிப்பே வருது பாரு.
அப்புறம் சந்தோஷம் இருக்காதா? எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போகிறேன்ல, எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து? ஆமாம்மா, எனக்கும் ஆசையாக இருக்குது. நான் இன்னும் தாத்தா பாட்டி பார்த்ததே இல்லைல்ல. ஆமாம் கீர்த்தி, ஆர்த்தி கூட அடிக்கடி தாத்தா அம்மாச்சியோட பேசினா நீ பேசுகிறதே இல்லைல்ல, அதனால உனக்கு தெரியாது. வா, அங்கே போய் அவங்கள நேரில் பார்த்து பேசிக்கலாம். ம் சரிம்மா சரிம்மா, வாங்க, டைம் ஆயிடுச்சுல, போய் பேக் பண்ணுவோம். என்னோடலாம் நிறையா திங்ஸ் இருக்குது, நான் எடுத்து வைக்கணும்ல. ம் சரிடா, போய் எடுத்து வை எல்லாத்தையும், போ. ம் சரிம்மா. ஓகே கீர்த்தி, நானும் கிளம்புறேன். ம் சரிடி சாரு, எல்லாம் பேக் பண்ணிட்டு கால் பண்ணி நாங்கள் வந்து உன்னை பிக் பண்ணிக்கிறோம். ஓகேடி, பாய். சரி வா கீர்த்தி, நம்ம போய் நம்ம திங்ஸ்லாம் பேக் பண்ணலாம். ஆமாம் ஆர்த்தி, வா போகலாம், டைம் ஆயிடுச்சு.
என்ன வளரு, இப்போ சந்தோஷமா உனக்கு?
ஆமாங்க, இப்போ தான் எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படா இவளை விட்டுட்டு தனியாக ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ வரேன்னு சொன்னாக்களே என்னால் சொல்ல முடியலை, அவ்வளோத்துக்கு சந்தோஷமாக இருக்குது.
அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப செல்லமா வளர்த்துட்டல கீர்த்திய, அதனாலதான் அவ எதையும் புரிஞ்சுக்க மாட்டா. கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லு, அதெல்லாம் புரிஞ்சுப்பா, சரியா? ஊருக்கு போயிட்டும் அவளோட சண்டை பண்ணிட்டு இருக்க கூடாது, ஓகே?
அட போங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு இல்லை வளரு, இது நாள் வரையும் நான் ஆர்த்தியும் கீர்த்தியும் சண்டை போட்டு பார்த்துருக்கனோ இல்லையோ, நீயும் கீர்த்தியும் அதிகமாக சண்டை போட்டு தான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்றேன்.
போங்க அங்கிட்டு, முதல்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க.
சரி சரி, நான் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வரேன். நீ உனக்கு தேவையானதெல்லாம் மறந்துட்டு வச்சுட்டு போயிடாம எடுத்து வச்சுக்கோ, சரியா?
ம் சரிங்க. நாளைக்கு நீங்கள் போகிறதுக்கும் பேக் பண்ணி வச்சிடவா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் கிளம்பு ஃபர்ஸ்ட் போ.
ம் சரிங்க.
இந்த பொண்ணுங்களுக்கு என்னதான் புருஷன் தங்க மாதிரி வச்சுக்கிட்டாலும் அம்மா அப்பா பார்க்க போறதுன்னா ஒரு சந்தோஷம் தாயா.
என்ன ஆஃபீஸ் முடிகிற டயத்துக்கு வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு போனால் ஆளே காணோம். இவனுங்களை நம்பி எங்கேயுமே போகக்கூடாதுப்பா, இப்படிதான் பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க. இவன் மட்டும் ஃபோன் பண்ணா உடனே எடுக்க மாட்டான். ஐயோ எவ்வளோ நேரம் ரிங் போயிட்டு இருக்கேன், எங்கேயாவது எடுக்கிறானா பாரு. ஹலோ, ஆ சொல்லு மச்சான். சிவா எங்கடா வந்துட்டு இருக்க? நான் ஆஃபீஸை விட்டு வெளியில வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆச்சுடா. நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க மச்சான் வர சொல்ற? டேய் என்னடா இப்படி சொல்ற? நீ என்னடா சொன்ன சாயந்தரம் ஆஃபீஸ் முடிகிற டயத்துக்கு வந்து உன்னை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்னு, என்ன இப்படி பேசுற? சரி சரி டென்ஷன் ஆகாத, நான் இப்போ வர முடியாது. நீ காலேஜ் போனதுக்கப்புறம் நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். இப்போ உன்னை சபரி வந்து பிக்கப் பண்ணிக்குவான். எங்க அக்கா இன்னும் ஊருக்கு கிளம்பல, அவங்க போனதுக்கப்புறம் நான் வர்றேன், ஓகேவா? என்னடா சொல்ற, சபரி வர்றானா? டேய் ஏற்கனவே அவன் என் மேல கொலகாண்டில் இருக்கான்டா, நீ வேற ஏன்டா? டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கு ஏன் உன் மேல கோவம் இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி கோவம் இருக்கிறவன் தான் உன்னைய வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுவானா? என்னது அவனே வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னானா? போச்சு போச்சு, ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். டேய் லூசாடா நீ, அவன் ஏன்டா பிளான் பண்ணணும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் கார்த்திகாவை பார்க்க போகணும்னு சொன்னான். எனக்கு கால் பண்ணா நான் வரலன்னு சொன்னேன்ல காலையிலேயே, அதனால பிரதீப் வருவானான்னு கேட்டான். ஆ அவன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நான் போய் அவனை பிக்கப் பண்ணிக்கிறேன், நீ காலேஜில் வந்து அவனை பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னா. சரி ஓகேடான்ட்டேன். அடப்பாவி, ஃப்ரெண்டாடா நீ, ஃப்ரெண்டா நீ ஏன்டா இப்படி பண்ற? ஏற்கனவே அவன் என் மேல இவ்வளோ கோத்துல இருக்கான்னு தெரியும், இருந்தா அவன் கூட என்னை கோத்து விடுற பத்தியா? ஏய் நீ விட்டா லூஸ் மாதிரி தான்டா பேசிக்கிட்டு இருப்ப. அவன் வருவான், அவனோட காலேஜுக்கு போ, போயிட்டு சாமியை பார்த்து பேசினதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு வரேன், ஓகேவா? டேய் சிவா ஏன்டா இப்படி பண்ற? சிவா மேல என்ன பண்ற, இன்னும் கீழே வா. ஆ இதோ வரேன்க்கா. டேய் மச்சான் நீ சபரியோட போயிட்டு காலேஜ்ல சாமியை பார்த்து பேசிட்டு அப்புறமாட்டி கால் பண்ணுடா, நான் வந்து கூட்டிட்டு வரேன், ஓகேவா? பாய். டேய் டேய் மச்சான் வைக்காதடா. வச்சுட்டான். என்னைக்குமே இவன் நம்ம சொல்றதை மட்டும் காதுலயே வாங்க மாட்டான். இவன் வேற எங்க வந்து நிக்கிறான்னு தெரியல, வந்து நின்னுக்கிட்டு வாடா வாடான்னு போட்டு சாவடிப்பான். போற வழியில என்னென்ன சொல்ல போறானோ.
பிரதீப் போலாமா? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? என்ன பண்ண இவ்வளவு நேரம்?
ஆஃபீஸ்ல என்னடா பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணிட்டு தான் வர்றேன். சரி வா வா போங்கிறியே, எங்க நடந்த போறோம்?
பேசுவடா பேசுவ, நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. என்ன ரொம்ப நாள் கழிச்சு புதுசா வேலைக்கு போயிருக்கல்ல, அந்த திமிர்ல பேசுற. பேசு பேசு, பாக்குறேன் எவ்வளவு நாளைக்குன்னு. சரி சரி வா, கார் வெளியில நிக்குது, போலாம்.
சரி சரி போ வரேன்.
எப்பா மறுபடியும் உங்களுக்கு வெத்தலை பக்கம்லாம் வச்சு அழைக்க முடியாது, சரியா? சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு.
அப்படியே மறுபடியும் ஆஃபீஸுக்கு போற மாதிரி தான்டா பண்ணுவ. என்ன லவ் பண்ற பிள்ளைய பார்க்க போறதுக்கு ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
டேய் உனக்கு தெரியுமா நான் அவசரப்படுறேன்னு? இப்போ போய் கார்த்திகாவை பார்த்தா தான் நைட் நான் ஃப்ளைட் ஏற முடியும்.
என்னடா சொல்ற, ஃப்ளைட்டா? எங்க ஆஃபீஸ் விஷயமா வெளியில போறியா?
ஆமாண்டா, ஆஃபீஸில் திடீர்னு சொல்லிட்டாங்க நைட்டே கிளம்பணும். நைட்டு கிளம்புனா தான் மார்னிங் அங்கே இருக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் வரதுக்கு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் வேற திருவிழா போடுறாங்களாம், போயிட்டு நான் திருவிழா அன்னைக்கு தான் வர மாதிரி இருக்கும்.
சரி மச்சான் வா போலாம், காலேஜ் விடுற டைம் தான், சீக்கிரம் போலாம் வா.
பாரா பிரதீபா, இது மச்சான் நீயா பேசுற?
டேய் மச்சான், என்னதான் நான் உன்கிட்ட கோவப்பட்டாலும் சண்டை போட்டாலும் நீ கார்த்திகாவை எவ்வளவு உண்மையா லவ் பண்றேன்னு எனக்கும் தெரியும்டா. என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுவேன்டா, வாடா போலாம்.
Thanks மச்சான்.
சரிடா சரிடா, ரொம்ப சிரிக்காத, வா போலாம்.
என்னடி சோமி, அவ்வளோ பெரிய சண்டையாவா போட்டாங்க? முதல்ல இருந்து பார்க்குற ரொம்பவே சேடாக இருக்கா.
தெரியலடி, அவ்வளோ பெரிய சண்டையா எதுவும் போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் கேட்டதுக்கு என்ன சொன்னான்னா, சிவா அண்ணன் நாளைக்கு வெளியில போகலான்னு கூப்பிட்டாங்களாம். அதுக்கு இவ நம்ம எல்லாரும் ஒன்றா போனால் தான் போவோம், இல்லைன்னா நான் மட்டும் தனியாக வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலாம். அதனால அந்த அண்ணன் கோச்சிக்கிட்டு இனிமேல் நான் உன்னை எங்கேயுமே கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். இனிமேல் உன்னை பார்க்கவும் அதிகமாக வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி சொன்னா இது எப்படி சண்டை போட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அவளை பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சாதாரணமாக சண்டை போட்ட மாதிரி தெரியல, ரொம்பவே பெரிய சண்டைன்னு நினைக்கிறேன். அவர் உண்மையுமே கோச்சிட்டு போயிட்டாரோ என்னமோ.
இல்லடி, சிவானும் அவ்வளோ கோபப்படுற ஆள்லாம் கிடையாது. இவ தான் சின்ன விஷயம் ஏதாவது சொன்னாலுமே ரொம்ப ஹர்ட் ஆவா. அதனால தான் இப்படி டல்லா இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவளை கொஞ்சம் பாரு, சிவா பேச மாட்டேன்னு சொன்னதுக்காக அவள் இப்படி இருக்கிறா?
தெரியலேடி, நானும் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் அவள் இப்படி தான் இருக்கிறா, கொஞ்சம் கூட நார்மலாக பேசவே மாட்டா.
சரி விடு, இப்போதான் பிரதீப் அண்ணனோட வருவாங்கல்ல, அப்போ பேசி அவங்க சண்டையை சால்வ் பண்ணிக்குவாங்க. நம்ம எதுவும் பேச வேண்டாம்.
நானும் அதுக்காக தாண்டி மறுபடியும் அவள்கிட்ட எதுவும் பேசல. நம்ம பேச போய் அவள் எதுவும் அழுதுட்டானா அதுக்காக தான்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.